ஒரு ஆள், ஒரே ஆள் அப்படி சிங்கம் மாதிரி நிக்கிறான். சுத்தி நூறு பேரு, இதுல மூர்த்தி வேற. அவன் யாரு?
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.
என் நேரத்தை யாரும் முடிவு பண்ண முடியாதுடா. அதை ஆண்டவனும் மக்களும் தாண்டா முடிவு பண்ணுவாங்க. யார் என்ன தடுத்தாலும் சரி, நல்லதை திருப்பி திருப்பி செஞ்சு பழக்கப்பட்டவன்டா நான். திரும்பி போறவன் கிடையாது.
எங்கள் அந்நியார் வீரநடை போட்டு வரும் கேப்டனின் கரம் பிடித்த எங்கள் அந்நியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அந்நியார். வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அந்நியார். வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அந்நியார். வெற்றி முரசு முழக்கிடுவார் எங்கள் அந்நியார். அந்நியார் அந்நியார் எங்கள் அந்நியார். அன்னையாய் அன்னையாய் எங்கள் அந்நியார். தென்னகத்து ஜான்சி ராணி எங்கள் அந்நியார். தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அந்நியார்.